இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சுப்பா. சரி, இப்போ போய் கொஞ்ச நேரம் உட்காந்து படிப்போம்.
என்னது வேலையை முடிச்சிட்டும் படிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கியா? இரு இரு, உனக்கு நல்ல வேலையா வச்சிருக்கிறேன், இப்போ கூப்பிட்டு கொடுக்க போறேன் பாரு. வெண்ணிலா, வெண்ணிலா.
சொல்லுங்க சித்தி.
என்னம்மா சமையலெல்லாம் முடிஞ்சுதா?
ஆமாங்க சித்தி, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. இருந்த பாத்திரமெல்லாம் கழுவி போட்டுட்டேன்.
சரி சரி, அடுப்படி வேலை முடிச்சிட்டியல்ல, இன்னும் துவைக்கிற வேலை இருக்குதுமா. எனக்கு நிறையா ட்ரெஸ்ஸு சேர்ந்துருச்சுன்னா பாரு, நீ போய் அதெல்லாம் வந்து கொஞ்சம் துவைச்சு போடுறியா?
சித்தி, நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, கொஞ்சம் படிக்கணும்.
என்னது படிக்க போறியா? ஆ, பொம்பளை பிள்ளைங்க வீட்டு வேலையை பழகிட்டு இருந்தா உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன், இல்லைன்னா இந்த வேலை எனக்கு செய்ய தெரியாதாக்கும். ஆ?
அது வந்து
என்னடி மருமகளே, என் பேத்திக்கிட்ட என்ன வேலை வாங்கிட்டு இருக்கிற?
அப்பத்தா, அது ஒன்றும் இல்லை அப்பத்தா.
இதோ பார் மருமகளே, அவ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு பழகிக்குவா, நீ ஒன்றும் சொல்ல வேணாம். உன் பிள்ளைய போய் செய்ய சொல்ல வேண்டியதானே, இவளை எதுக்கு செய்ய சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, பொம்பளை பிள்ளைங்க வீட்டு வேலை செஞ்சு பழகணும் தான் சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல போய் ஷில்பாவை வேலை வாங்கி பழகு. இவளாவது ஓரளவுக்கு செய்யறா, அவதான் ஒண்ணுமே செய்யாம உட்காந்துருக்கா. முதல்ல உன் பிள்ளைய வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வேலை வாங்குறாளாம்மா வேலை. என்னதான் உங்களுக்கு நினைச்சு நல்லதே செஞ்சாலுமே உங்களுக்கு மனசுக்கு அப்படிதான் தேவைப்படுது. நான் போய் வே வே வெளியே போய் வேலையை பார்க்கறேன் போங்க.
ஏங்க அப்பத்தா இப்படி பேசுகிறீங்க? ஆ, அவங்க கொஞ்சம் துணி இருக்குது, துவைச்சி போட தான் சொன்னாங்க. அதனால தான் சரி நானும் யோசிச்சு வச்சுருந்தேன் துவைச்சிடலாமேன்ட்டு. நீங்கள் என்னென்னா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே.
ஆட, இவளை பத்தி உனக்கு தெரியாது. ஒரு நாள் துவைச்சு போட சொன்னானா மறுநாள் அதே வேலையை தான் சொல்லுவா. நீ பேசாம படிக்கிற வேலையை மட்டும் பாருமா கொஞ்சம்.
உடனே கோபம் வந்துருமே அப்பத்தா.
பின்ன உங்க சித்தி சொல்ற வேலையிலேருந்து உன்னை தப்பிக்க வச்சிருக்கிற. என்ன பாராட்டலைனாலும் பரவாயில்ல, திட்டாம இருக்க வேண்டியதானே.
சரி சரி, என் செல்ல அப்பத்தா, ஒன்றுமே திட்ட மாட்டேன்.
வெண்ணிலா, வெண்ணிலா.
அப்பத்தா, என் ஃப்ரெண்ட்ஸோட வாய்ஸ் கேட்குது, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
இருமா, நானும் வரேன்.
சரிங்க அப்பத்தா.
அடடே வா பிரியா, எத்தனை நாள் ஆச்சு உன்னை பார்த்து.
வா பிரியா.
என்னங்க பார்த்தா எப்படி இருக்கீங்க? நானெல்லாம் நல்லா தான் இருக்கேன். முதல்ல எல்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வருவேன், இப்போ வரதையே காணோம். என்னங்க பார்த்தா செய்யறது, படிக்கிற வேலை அதிகமாக இருக்கு, அதனால தான் வர முடியல. பார்த்தா நான் வெண்ணிலாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டுங்களா? ஏன் திடீர்னு கோயிலுக்கு கூப்பிட்ற? அப்பத்தா நீ சாயங்காலமாக கோயிலுக்கு வரேன்னு மனசில் பட்டுச்சு, அதனால தான் வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு போகலாமேன்னு வந்தேன். சரி சரி, வெண்ணிலாவுக்கு சம்மதம்னா கூட்டிகிட்டு போ. என்னம்மா வெண்ணிலா போயிட்டு வரையா?
சரிங்க அப்பத்தா, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, போயிட்டு வாமா. வா வெண்ணிலா. அப்பத்தா. சரி பிரியா.
வரேன் அப்பத்தா.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ, லேட் ஆயிர போகுது. வெள்ளனே கிளம்பி வர மாதிரி பாருங்க. சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரத்துலேயே வாங்க.
சரிங்க அப்பத்தா.
சரி வா வெண்ணிலா, போலாம். சரி, உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
பிரியா, வீட்டுக்கு கிளம்பலாமா? சாமி கும்பிட்டாச்சுல்ல?
ஏன் வெண்ணிலா, நான் எதுக்கு உனக்கு உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு தெரியாத மாதிரியே நடிக்கிற பாத்தியா?
பிரியா, நீ எதுக்கு கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு எனக்கு உண்மையாகவே தெரியாது. நீ சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்த, நானும் வந்துட்டேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஹலோ பிரியா,
அட பாலு, எப்ப வந்த?
இப்போதான் வந்தேன். என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்க?
நிலா, உன்னை பார்க்கணும்னா சாதாரண விஷயமா? நான் தான் பெரியோட சொல்லி உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன்.
என்ன விஷயம் அவினாஷ்?
விஷயம் இருந்தா தான் உங்களை பார்க்கணுமா? ஏன் சும்மா பார்க்கக்கூடாதா?
சரி சரி, உங்க சண்டையாதீங்க. தெரிஞ்சவங்க நிறைய பேர் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் தள்ளி அந்த சைடு போய் பேசிக்கலாம்.
பிரியா, இன்னைக்கு தான் பிரியா நீ அறிவா பேசியிருக்க.
அவினாஷ் சார், கிண்டல் பண்ணாதீங்க, வாங்க போவோம்.
ஓகே.
என்ன விஷயம் பாலு, எதுக்கு வெண்ணிலாவை கோயிலுக்கு கூட்டிட்டு வர சொன்ன?
என்ன கேட்காத பிரியா, எல்லாம் அவினாஷ் செய்கிற வேலை தான். அவினாஷையவே கேளுங்க எல்லாரும்.
என்ன அவினாஷ், வெண்ணிலாவை பார்க்காம இருக்க முடியலையா?
கல்யாணத்துல பார்த்தது வெண்ணிலாவை இப்பதான் பார்க்க முடியுது. அது நான் சொல்லி விட்டாதான் நீங்களா வரீங்க, இல்லைன்னா எ- எங்க வெளியே வரீங்களா ஒன்னா?
என்ன அவினாஷ் இப்படி பேசுகிறீங்க? உங்கள் ஞாபகமெல்லாம் என் மனசுக்குள்ளேயே வச்சு புதைச்சி வச்சுருக்கேன். ஆ உங்களை எப்படா பார்ப்போம் பார்ப்போம்னு மனசு அலப்பாயுது. இருந்தாலும் நான் எப்படி வெளியே சொல்கிறது? ஆ பிரியா வந்தால் தான் என்னால் வெளியே வர முடியுது. அப்புறம் நான் என்ன தான் பண்ணுறது?
அதனால தான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன அவினாஷ்?
இந்தா.
என்னது ஃபோனா?
வாவ், பாக்ஸ் பார்த்தாவே நல்லா இருக்கும் போல் இருக்குதே அவினாஷ்.
ஆமாம் பிரியா, ரொம்ப காஸ்ட்லியும் கூட. எதுக்கு அவினாஷ் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினீங்க?
முதல் முதல்ல உனக்கு வாங்கி தரேன். அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் வாங்கணுமல்ல, அதனால தான்.
சரி அவினாஷ், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எங்கள் எங்கள் சித்தி என்னை ஒரு வழி பண்ணிடுவாங்களே, நான் என்ன தான் பண்ணுவேன்?
என்ன அவினாஷ் திடீர்னு ஃபோன் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது ஏன் பிரியா கேட்குற? கதையை கேளு நீயே.
டேய் பாலு, கொஞ்சம் பேசாம இருடா, நானே பொறுமையா சொல்லிக்கிறேன்.
என்ன அவினாஷ், ஏதாவது வில்லங்க வச்சுருக்கீங்களா? என்னமோ மாதிரி பேசுகிறீங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெண்ணிலா. அப்பா இருந்துட்டு இன்னும் ஒரு வாரத்தில் சென்னைக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் உன்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுவேன்? அதனால தான் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன்.
என்ன அவினாஷ் சொல்கிறீங்க? இப்போ தான் நம்ம பேசவே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே சென்னைக்கு கிளம்புறேங்கிறீங்களே.
பாரு, உடனே சோகமாகுது பாரு மூஞ்சி.
பின்ன இப்படி சென்னைக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்கன்னா சோகமா எல்லாமே இருக்கும்.
பிரியா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கட்டும், நீங்கள் வா.
என்ன பாலு, ஆ அவர் வாட்டுக்கு அப்படி பேசிட்டு இருக்காரு. வெண்ணிலா மனசு என்ன பாடுபடுதுன்னு அவர் கொஞ்சமாவது பார்க்கறாரா ஒன்னா?
பிரியா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவினாஷ் இப்போ சென்னைக்கு போனாதான் அவன் பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். அவன் பிஸ்னஸில் ஸ்டெடியாக நின்னாதான் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண முடியும். அதனால் சில பிரிவுகளை தாங்கிட்டு தான் ஆகணும்.
ஈஸியா சொல்லிட்டேன். இப்போ வெண்ணிலா தான் நான் பாரு, முகம் பாரு எப்படி வாடிடுச்சுன்னு.
சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், நம்ம கொஞ்சம் தள்ளி நிற்போம் வா.
ஓகே பாலு.
அவினாஷ், சென்னைக்கு போகிறீங்களா?
சென்னைக்கு போனாதான் என்னுடைய பிஸ்னஸை ஸ்டாண்டர்டாக நான் வந்துட்டு தக்க வச்சுக்க முடியும். அப்போ தான் உங்கள் அப்பாட்ட வந்து என்னால் பொண்ணு கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போக முடியும். அதனால தான் இப்போ வெண்ணிலா சென்னைக்கு கிளம்பலான் இருக்கேன்.
அவினாஷ், நீங்கள் என்ன சொன்னாலும் என் மனசு ஏற்றுக்க மாட்டேது.
இந்தா இந்த ஃபோனை புடி.
என்ன அவினாஷ் சொல்கிறீங்க? ஃபோனை கொடுத்துட்டு இப்போ கிளம்ப பார்க்குறீங்களா? அவினாஷ், ஏன் அவினாஷ் இப்படி சொல்கிறீங்க? கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கலாமல்ல?
வெண்ணிலா, இப்படி அழுதுட்டே இருந்தா நான் சொல்ல வர விஷயத்தையே மறந்துடுவேன். வெண்ணிலா, நீ முதல்ல அழுகாத.
உங்களை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேனே தெரியல அவினாஷ்.
இதோ கொஞ்சம் நிமிர்ந்து பாருமா.
சொல்லுங்க.
வெண்ணிலா, சென்னைக்கு போனா தான் நான் பிஸ்னஸை கற்றுக்கிட்டு நல்லபடியாக எங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட்டிவாகவும் செய்ய முடியும். நானும் ஓனாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும். பிஸ்னஸ் ஆரம்பிச்சாதான் உன்னை வந்து உங்கள் அப்பாட்ட சொல்லி முறைப்படி பொண்ணு கேட்டு கட்டிட்டு போக முடியும். அதுக்கெல்லாம் நான் சம்பாதிக்கணுமில்ல, அதுக்குள்ளே நீயும் படிப்பையும் முடிக்கணும். அதனால தான் இப்போ இந்த பிரிவை பற்றி நீ கவலைப்படாத வெண்ணிலா. இந்த பிரிவு வந்து தான் நம்மளை சேர்த்து வைக்க போகுது. நீயும் வாழ்க்கையில் படித்து ஒரு ஸ்தானத்துக்கு வந்துடுவ, நானும் பிஸ்னஸில் டெவலப் ஆகி உன்னை கல்யாணம் பண்ணிக்க வந்துடுவேன். சரியா?
சரி அவினாஷ், ஆனால் எப்படி உங்களை விட்டுட்டு இருப்பேன் தான் தெரியல.
வெண்ணிலா, அதான் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, ஃபோனில் பேசிக்கலாம். வாரத்துக்கு ஒரு டைம் வந்து உன்னை பார்த்துக்கிறேன், போதுமா?
ஓகே அவினாஷ்.
சரி, இப்போவாவது சிரியே. ஓகே ஓகே, இப்போதான் பார்க்கறக்கு அழகா இருக்க.
என்னப்பா ரெண்டு பேரும் பேசிட்டீங்களா?
உள்ள வந்துட்டீங்களாப்பா?
ஆமா அவினாஷ்.
பிரியா, நான் கொஞ்ச நேரம் அவினாஷ் கூட இருந்துட்டு வரனே, நீ வேணா வீட்டுக்கு கிளம்பு.
என்னது, கொஞ்ச நேரம் அவினாஷ் கூட இருந்துட்டு வரியா? அம்மா, உங்க பாட்டிக்கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? உங்க அப்பா தான் போனதையே என்ன வாரி எடுத்துரு, என் பேத்தி எப்படி விட்டுட்டு வந்தேன், என் பேத்தி எடுத்து எடுத்து எப்படி விட்டுட்டு வந்தேன்னு ஊரே அலப்பறை போட்டுருவாங்க. நான் போக மாட்டேனப்பா, ஒழுங்கா நீ பேசிட்டு வா, அது மட்டும் நாங்கள் வெயிட் பண்றோம்.
வெண்ணிலா, அது மட்டும் நானும் பிரியாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க.
ஏண்டா பாலு, என்னை வச்சு நீ பிரியாட்ட கடலை ஓடலான்னு நினைக்கிறியா?
ஆமாம் பிரியா ஏன் ஆளுடா, நான் எப்படி வேணாலும் பேசலாம். சரி, நாங்கள் ரெண்டு பேரும் போய் தனியாக பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் வாங்க.
அவசியமாக எங்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற?
இப்போ உங்கள் உங்கள் கூட இருக்கிற ஞாபகம் தான் என்னை தனிமையிலிருந்து காப்பாற்றும், அதனால தான்.